விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ண மரியாதைக்குரிய எஸ்பிஎம் அவர்களே எம்எல்ஏல வந்திருக்கும் எப்படி சொல்றது லெஜண்ட் சொல்றதா இல்லை நாட்டிய சரஸ்வதினு சொல்றதா நாம் பெருசும் மதிக்கும் வயசந்தி மாதா அவர்களே பத்மாஜி அவர்களே நிதேஷி அவர்களே ஐசதி கணேஷ் அவர்களே மற்றும் மேடல அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பாத வணக்கங்கள் ஆல்ரெடி ஆறு மணிக்கே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப டைம் ஆகிடுச்சி ஸோ நான் வந்து அதிகமாக வந்திருக்கேன் பேச உங்கள் டைம் எடுத்து வந்து இப்போது இங்கே பார்க்கும்போது எனக்கு வந்து இன்னும் மிஸ்ஸஸ் வைஜிபி இங்கேயே உக்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த மொண்டிச்சேரில் வந்து உக்காந்துட்டு இங்கேயே ஒரு உக்காந்து பார்த்துருக்குற மாதிரி எனக்கு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் வருது ஸோ நிஜமாக வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் இயர்ல வந்து இந்த செலிப்ரேஷனில் வந்து நான் உட்காந்து பேசுகிறதுல வந்து நான் ரொம்ப நான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஸோ மிஸ்டர் வைஜிபி அண்ட் மிஸ்ஸஸ் வைஜிபி அவங்க வந்து ஒருத்தர் வந்து வித்யை அதில் குருன்னு சொன்னால் இன்னொருத்தர் வந்து கலையிலே குரு ஸோ ரெண்டு பேருமே வந்து கொடி கட்டி பிறந்தாங்க ஸோ மிஸ்டர் வைஜிக்கு உங்களுக்கு தெரியும் அந்த யூஏஏ அந்த யுனைடெட் அமைச்சர் ஆர்டிஸ்ட் அந்த வந்து ஜஸ்ட் பேங்க் லெவலில் செஞ்சவங்க ஆஃபீஸ் லெவலில் செஞ்சவங்களுக்கு எல்லாருமே வந்து கம்ப்ளீட்டாக அவங்க அவங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு நாடகம் உதவி இது பண்ணி அது மற்றவங்களுக்கும் வந்து மகிழ வச்சு அவங்களும் மகிழ்ந்தாங்க அதனால வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க வந்து உருவாகிருக்காங்க இவன் நான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள்லேருந்து ஜோஸ் அவர்களிலேருந்து ஆர்டிஸ்ட் லக்ஷ்மி அவர்களிலேருந்து எல்லாருமே வந்து யூஏஎல்லேருந்து நடிச்சு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்தவங்க தான் அது இப்போ வரைக்கும் வந்து தொடர்ந்துட்டுருக்கு இப்போ கூட இந்த மதுவந்தி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்ட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரியலி ஹேட்ஸ் ஆஃப் எக்ஸலண்ட் மதுவந்தி அதுக்கு அப்படியே வந்து அந்த லெக்சியை வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கு ருத்விக் ஒரு மிகப்பெரிய பாடகன்னா வந்து உருவாகிட்டு இருக்காங்க ஸோ இப்போ வந்து இப்போதான் ரவி அவர் சொல்லி தான் எனக்கு வந்து தெரிஞ்சது செகண்ட் பேட்சிலேயே வந்துட்டு பத்மாசேஷா ஸ்கூலில் ஆரம்பித்து செகண்ட் பேட்ச்லேயும் வந்து மட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் பண்ணாங்கன்னு சொன்னால் அது எப்படி கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்போது சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு டைரக்டருக்கு வந்து எப்படி வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும் அது வந்து எப்படியெல்லாம் வந்து ஜனங்கள் வந்து அந்த அந்த ஸ்கூலுக்கு அப்போ வந்து வந்திருப்பாங்க அந்த ரெப்பூடேஷன் வந்து எப்படி போயிருக்கும் அப்படின்னு ஸோ அதுக்கெல்லாம் காரணம் வந்து ராஜமா தான் கம்ப்ளீட்டாக வந்து அது வந்து அவர் வந்து பிரின்சிபலாக அவர் தான் டீச்சரோ ஒரு தான் எல்லாமே அவங்க தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்க டீச்சர்ஸுக்கு வந்து செலக்ட் பண்ணுறதுல வந்து அவ்வளோ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுங்களை செலக்ட் பண்ணுறத விட டீச்சர்ஸ் திடீர் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அங்கே தான் அந்த பொதுமாசேஷா அந்த சக்ஸஸே எனி டீச்சர்ஸ் சாரி எனி ஐ மீன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒரு பெருசாக ரொம்ப சொன்னால் அந்த டீச்சர்ஸ் அந்த ப்ரொஃபஸர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் பில்டிங் கில்டிங்லாம் அப்படிலாம் இருக்கலாம் ஸோ இந்த மைசூரி கணேஷன் கூட இது ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர் ஜஸ்ட் ஒரு வேண்டுகோள் முதல்ல அந்த டீச்சர்ஸ் அந்த ப்ரொஃபசர்ஸ் அவங்க வந்து இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி டேங்க் மாதிரி டீச்சர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ நல்லா இருந்தால் கூட டேங்க் நல்லா இல்லைன்னு சொன்னால் தண்ணி கெட்டு போயிடும் அதுக்கப்புறம் அந்த டேப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுங்க அந்த டேப்ல குடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்க அவங்க அவங்க ஹெல்த்தே போயிடும் ஸோ ப்ரொஃபசர்ஸ் டீச்சர்ஸ்க்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுத்தா கூட பரவாயில்லை அவங்க நல்லா வச்சுக்கிட்டு அவங்க நல்லா அவங்களையும் நல்லா படிக்க வச்சது தான் ஜ லட்சக்கணக்கில் இருப்பாங்க எங்கெங்கயோ உலகத்தில் எந்தெந்தியோ நாட்டில் பெரிய பெரிய உத்தியோகத்தில் பெரிய பெரிய ஸ்தானத்தில் அவங்க இருப்பாங்க ஏன்னா அந்த அந்த ஃபவுண்டேஷன் அவங்க போட்டது அந்த மாதிரி அது கம்பீர்டு த அக்கவுண்டபிலிட்டி இன்டிகிரிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தீஸ் ஆர் திங் த்ரீ திங்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அண்ட் நம்ம ட்ரெடிஷன் நம்ம கல்ச்சர் அது அது வந்து அவங்க தெரிஞ்சாலே போதும் ரொம்ப முக்கியம் ஸோ இந்த மிஸஸ் வைஜிபி வந்து நான் ஃபர்ஸ்ட்டு டைம் நான் பார்த்தது வந்து நைன்டீன் செவன்ட்டி த்ரீல வந்துட்டு நான் ஃபிலம் இன்ஸ்ட்ரியில் படிச்சுட்டு இருந்தேன் அப்போ வந்துட்டு இந்த மட்ராஸ் இந்த மியூசியம் தேட்டரில் வந்துட்டு ஒரு ட்ராமா நடந்தது அங்கே வந்து நம்ம கருணா பேட்ச் ஒரு எயிட் ஐய்ஸ் நம்ம உஷா அரசு சொல்லி நம்ம ப்ரொஃபஸர் ஆக்டிங் ப்ரொஃபஸர் அவங்க வந்து அதை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அந்த உஷா ப்ரொஃபெசர் எப்படி சொன்னால் நம்ம புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்களை மாதிரி ரொம்ப ஒரு ரொம்ப ஐரன் லேடி மாதிரி ரொம்ப ரொம்ப கம்ப்ளீட்டாக ரொம்ப யாரும் சீரியஸாக இருப்பாங்க யாரும் வந்து கையெழுத்துக்கொண்டு உணக்க போட மாட்டாங்க எல்லாரும் ஹலோ தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஸோ அங்கே உட்காந்துருக்கோம் அப்படி உட்கார வந்து உஷாரஸ் வந்து அப்படியே பின்னாலே பார்த்து அப்படியே எந்திரிச்சு அவ்வளோ ரெஸ்பெக்டாக மரியாதையாக ஒரு கை வணங்கி உணக்கம்னு சொல்கிறாங்க நமக்கெல்லாம் ஆச்சரியம் யாருக்கு இப்படி வணக்கம் போடுறாங்கன்னு பார்த்தா அங்கே மிஸ்ஸஸ் வைஜிபி ராஜம்மா வந்துட்டுருக்காங்க அவங்கள அவங்களுக்கு வந்து வணக்கம் சொன்னாங்க நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம் யார் மேடம் அவங்க அப்படின்னு சொன்னால் இப்போதான் சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு பார்த்து சாத்தி இந்த மாதிரி யூஏஏ இது அண்ட் ராஜம்மா வந்து இந்த மாதிரி பிபி பிஎஸ்பிபி ஃபவுண்டரு அப்படின்னு பிரின்சிபால் அப்போ தான் அவங்க நான் ஃபஸ்ட்டு பார்த்தது அதுக்கப்புறம் வந்துட்டு ராஜமாவர்கள் வந்து அடிக்கடி நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் நடந்தால் கூட ராஜமாங்க வந்துடுவாங்க வந்துட்டு அது வந்து கண்டுபிட்டா கச்சேரி ஆகட்டும் இல்லை பூஜை ஆகட்டும் இல்லை ஆகட்டும் என்ன நடந்தால் கூட அவ்வளோ ஆர்வமாக உட்காந்து அவங்க பார்ப்பாங்க ஸோ ஒரு வாட்டி வந்து ஹோமம் நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து எல்லாம் ஹோமெல்லாம் முடிஞ்சிருப்போம் அந்த பண்டிகத்தில் வந்து எனக்கு அந்த ஸ்லோகம் அவங்க சொல்லி நான் ரிப்பீட் பண்ணணும் அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க நான் அதை ரிப்பீட் நான் பண்ணுறேன் அப்படியே பார்த்துட்டு இருந்து அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வாங்கின கூப்பிட்டாங்க ரஜினி இங்கே வாங்கி அந்த உக்காந்துட்டு எப்படி அந்த சாஸ்கிரி ஸ்லோக்கன்லாம் அவ்வளோ உச்சம் அவ்வளோ கரெக்டாக உச்சரிப்பு எப்படி சொல்கிறீங்க நீங்கள் இவனை மகேந்திரனே அப்படி சொல்ல மாட்டான் அப்படி சொல்லும்போது இதெல்லாம் நான் வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து ராமகிருஷ்ணா ஆஷ்டத்தில் படிச்சிருக்கேன் அப்போ வேதம் உபநிஷத்து அதெல்லாம் எனக்கு தெரியும் அதுதான் எவ்வளோ உச்சரிப்பு நல்லா வருது காயத்ரி மாத்திரம் சொல்கிறீங்களா சொன்னாங்க இல்லை சொல்ல மாட்டேன் ஐயோ ரொம்ப பவர்ஃபுல் காயத்ரி மந்திரம் அது நீங்கள் சொல்லுங்கள் டெய்லி அப்படின்னு சொல்லி தெரியுமா இல்லை கேள்வி கொடுக்க அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க அந்த காயத்ரி மாத்திரம் எழுதி கொடுத்துன்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு வாயாலே வந்துட்டு காயத்ரி மந்திரம் எனக்கு உச்சோடனே பண்ணி கொடுத்தாங்க இது டெய்லி எனக்கு வந்து காயத்ரி மத்திரம் சொல்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் உச்சந்தா தேஜஸ் வரும் அது பர்ஃபார்மென்ஸுக்கு தான் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட்டு அது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சரி அவங்க சொன்னாங்க பெரியவங்க சொல்லிங்க அப்படியே நான் வந்து மருந்துட்டேன் அதுக்கப்புறம் சத்யசாய் பாபா சத்யசாய பாபா மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப பக்தி ரொம்ப மேலே ரொம்ப வந்து ஒரு கோஷன் இருக்குது அவர் ஒரு வாட்டி ஒரு டிஸ்கோஸில் வந்து சத்யசாய் பாபா சொல்கிறாரு அப்போது வந்துட்டு கம்ப்ளீட்லி ஒரு நைன்டீன் எயிட்டி நைன் எயிட்டி செவன் நினைக்கிறேன் சென்னையிலேருந்து அண்டமான் போகிற போகிற ஃப்ளைட்டு ஒரு அறுபத்தி நாலு பேர் கம்ப்ளீட்டாக வந்து நான் சமுதிரத்த மதம் அந்த மத்தியிலே வந்துட்டு அவன் ஏரில் வந்துட்டு பிளாஸ்ட் ஆகிட்டு எப்படி அதுன்னு தெரியாது அறுபத்தி நாலு பேர் இறந்து போயிருப்பாங்க அது ஒரு பெரிய இன்சிடென்ட் அது பெரிய டாஜி அதை மென்ஷன் பண்ணி சத்யசாயி பாபா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அந்த மாதிரி ஆச்சு அந்த அறுபத்தி நாலு பேரில் வந்துட்டு யாராவது ஒருத்தராவது ஒரு தடவையாவது காயத்ரி மத்தரை சொல்லியிருந்தா எல்லாரும் பொழிச்சிருப்பாங்க அப்படின்னு சத்யசாயி பாபா சொல்லியிருக்காங்க அது கேட்ட உடனே அடியுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த காயத்ரி மத்தரை எடுத்து டெய்லி வந்து டுவெல் டைம்ஸ் இது ஆரம்பிச்சு டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஆரம்பிச்சு ஃபார்ட்டி எயிட்டாக இப்போ டெய்லி வந்து நூற்றி எட்டு காய்கறி மதுரை சொல்லாமல் வெளியே வருமான ஸோ ஒரு விதத்தில் வந்து ராஜம்மா எனப்பூட குரு தான் ஸோ இன்னும் வந்து அவங்க இப்போ ஆல்ரெடி இது எங்கே சீர்த்தி சிங்கிருக்கு ஹண்ட்ரட் இயர்ஸ் இல்லை இந்த மது வந்தி ருத்துவி எல்லாமே ஆடு ஃபிஃப்டி இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து டிஃப்ரெட்டாக கொண்டாடுறாங்க வாழ பேர் ராஜம்மா பேர் நன்றி வணக்கம்